Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் murukku recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம நிறைய விதமான முறுக்கு ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜவ்வரிசியை வச்சு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கிற வகையில் முறுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு ஜவ்வரிசி நல்லா ஊறணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஊற வச்சிடலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன், 250 மில்லி அளவுள்ள கப்பில். ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு விதமான ஜவ்வரிசி இருக்கும். ஒன்று வந்து நைலான் ஜவ்வரிசி, கண்ணாடி மாதிரி இருக்கும். அதை எடுக்காமல் இது போல் மாவு ஜவ்வரிசியாக நீங்கள் வந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு கப் ஜவ்வரிசியை தண்ணியில் வந்து சேர்த்து நல்லா 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சும்மா லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணும்போதே நல்லா ஜவ்வரிசி வந்து ஊறி வந்திருக்கிறதுனால மசியுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு மிக்சியில் இப்போ இதை அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ட்ரையாக இருக்கும்போது மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த முறுக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். பொட்டுக்கடலையை ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் சொன்ன எல்லா பொருளையும் சேர்த்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் பொட்டுக்கடலையும் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெறும் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும் டேஸ்ட்டுக்காக. பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு சலடையில் போட்டு நம்ம சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அரிசி மாவை வந்து அளந்து சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் 4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாவை ஒரு தடவை நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அப்படி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நான் அரைச்சிக்கிறேன். ஜவ்வரிசி சேர்த்தது தெரியக்கூடாது அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஜவ்வரிசி இருக்கிறது முறுக்கில் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஆனால் முழுசாக இருக்கக்கூடாது. முறுக்குழால வந்து ஜவ்வரிசி மாட்டி கொண்டதுனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் இது போல் ரவை பதத்துக்கு இருக்கிற மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். மீதி இருக்கிற ஜவ்வரிசியை நான் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட மற்ற எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் சேர்த்து பண்ணும்போது முறுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையில் வச்சுட்டு உள்ளங்கையில் நல்லா இது போல் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ கருப்பு எள் தான் சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எள்ளு கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும் முறுக்கு சாப்பிட்றதுனால நான் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எள்ளு இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். சீரகம் கூட வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் சீரகம் கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கடைசியாக இது கூட எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து எடுத்து சேர்க்குறீங்கன்னா ஒரு 5-6 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நல்லா இது போல் சூடாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வேறு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குன்றதுனால மாவோட எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ வேணுன்றதை பார்த்து பார்த்து நம்ம வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் முறுக்கு செய்யும் போது பச்சை தண்ணி ஊற்றுறீங்களா இல்லை சுடு தண்ணி சேர்த்து மாவு பிசைறீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த முறுக்கு ரெசிபிஸ்லாம் கேட்டிருந்தீங்க. நம்ம சுடு தண்ணி ஊற்றியும் மாவு வந்து பிசையலாம். நார்மலாக நம்ம பச்சை தண்ணி சேர்த்து மாவு பிசையலாம். அது நம்மளோட விருப்பம்தான். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். விரல் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் ஈஸியாக மாவு வந்து உள்ளே போகணும். இந்த மாதிரி நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது முறுக்கு சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டோம்னா உடஞ்சிரும். அதே மாதிரி ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிட்டாலும் எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அளவு நிறைய நம்ம எடுத்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு மேலே ஒரு காட்டன் துணி கூட போட்டுக்கோங்க, ஈர துணி மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ஒரு முறை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்குழால வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி உருளையாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் முறுக்குழால போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி பின்னாடி கொஞ்சம் எண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுட்டு முறுக்கு வந்து சுற்றிக்கலாம் மாவை. உங்களுக்கு முறுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் சின்னதாகவோ பெருசாகவோ சுற்றிக்கோங்க. முக்கியமாக இந்த மாதிரி சுற்றி விட்டதுக்கப்புறம் இந்த ஓரங்களை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு வந்து பிரியாமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இது போல் சுற்றி வச்சுருக்கிற மாவு வந்து அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் ஒரு பக்கம் லைட்டாக வேக ஆரம்பிச்சதும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல கடாயில் மாவு போடும்போது நல்லா நுர வர மாதிரி கொதிச்சிட்ருக்கும். அதே முறுக்கு வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி அந்த கொதியெல்லாம் அடங்கி வந்துடும் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு தண்ணியே இல்லாத மாதிரி நல்லா வந்து புழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ முறுக்குழாக்கு ஸ்டார் டிசைன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். மாவு வந்து சின்ன சின்னதாக இப்படி வந்து சுற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு முறுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு நீங்கள் சுற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் சின்னதாக முறுக்கு வந்து பண்ணுறேன். இந்த மாதிரி துணியில் நீங்கள் ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா ஒரு ரவுண்டு அது வேகிறதுக்குள்ளே அடுத்த ரவுண்டு நீங்கள் துணி ஃபுல்லாக சுற்றி வச்சிட்டிங்கன்னா கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக முறுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக இல்லை பெருசாக நார்மல் முறுக்கு மாதிரி நீங்கள் வந்து முறுக்குழாயில் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் எண்ணெயில் வந்து நல்லா வெந்ததும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பெருசாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்கள். எல்லா மாவையுமே நான் வந்து முறுக்கு செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து முறுக்கு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு முள்ளு முறுக்கு மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் டிசைனில் முள்ளு முறுக்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம முறுக்கு எப்படி செய்வோமோ அந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற டிசைனில் யூஸ் பண்ணி நீங்கள் இது போலே நீங்கள் முறுக்கு பண்ணிக்கலாம். எப்படி பண்ணாலுமே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அப்படியே உடையுது. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனில் நீங்கள் வந்து முறுக்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த அளவுகளை கொண்டு நீங்கள் javvarisi murukku வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோம்னா இது போல் ஜவ்வரிசி வந்து இருக்கிறது அங்கங்கே தெரியும். அப்படி தெரிய வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு நீங்கள் மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக இது போல் போடும்போது நிறைய முறுக்கு இருக்கும் பாருங்கள். ஒரு தட்டு நிறைய இருக்குது. நம்ம அரை கிலோ மாவு தான் போட்டிருந்தோம். ஆனால் ஒரு பெரிய தட்டு நிறைய வந்து முறுக்கு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. எல்லாருக்கும் நம்ம ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு தரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நிறையவும் கொடுத்த மாதிரி இருக்கும். பாருங்கள், அப்படி தூளாகிடுச்சு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் javvarisi murukku ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.